Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த 2024ஆம் ஆண்டு ஐந்தாவது மாதத்தில் முதல் தேதியிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் கிட்டத்தட்ட 4 மாதங்கள் நம்மை கடக்க செய்திருக்கிறார். ஒவ்வொரு மாதம் ஒரு வாக்குத்தத்த வசனம் கொடுத்து நம்மை ஆற்றுகிறார், தேற்றுகிறார், அரவணைக்கிறார், நம்மை புதுப்பிக்கிறார், கட்டுகிறார். இந்த ஐந்தாவது மாதத்தில் முதல் தேதியில் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனம் அது சங்கீதத்தின் புஸ்தகம் 118ஆம் சங்கீதம் 25ஆம் வசனம். சங்கீதத்தின் புஸ்தகம் 118ஆம் அதிகாரம் வசனம் 25ஆம் வசனம். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். இந்த 2024ஆம் ஆண்டு ஐந்தாவது மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமான வசனம், கர்த்தாவே காரியத்தை நீங்கள் வாய்க்க பண்ணுகிறார். ஆண்டவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்ய வேண்டும். 4 மாதங்கள் இந்த ஆண்டில் நம்முடைய காரியங்கள் தடையாக இருந்திருக்கலாம், பல காரியங்களை வாய்க்க செய்யாமல் இருந்திருக்கலாம். புதிய மாதத்தில் இந்த ஐந்தாவது மாதத்தில் தேவன் உங்களோடு என்னோடு அனைவரோடு கூட உணர்த்துகிற பேசுகிற வார்த்தை, இந்த மாதம் உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்ய போகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே அநேக தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வசனத்தை நம்பினபடியால, வார்த்தையை நம்பினபடியால, ஜீவனுள்ள தேவனை விசுவாசம் வைத்தபடியால அவருடைய காரியங்களை அவர் வாய்க்க செய்தார். அல்லேலூயா. இந்த புதிய மாதம் ஐந்தாம் மாதத்தில் கூட நீங்கள் உங்களுடைய காரியங்களை தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் போது, மன்றாடும் போது, கூப்பிடும் போது உங்களுடைய காரியங்களை வாய்க்க செய்யலாம். 4 மாதம் தடையாக இருந்த காரியங்கள், இதுக்கு முந்தின ஆண்டுகள் பல ஆண்டுகள் தடையாக இருந்த காரியங்கள்லாம் இந்த ஐந்தாவது மாதத்தில் நீங்கள் பாரத்தோடு ஜெபிக்கும் போது, உபவாச தேவசமூகத்தில் காத்திருக்கும் போது, திருச்சபையோடு ஜெபிக்கும் போது, குடும்பத்தோடு ஐக்கியப்படும் போது உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க, திடமனதாயிருங்க. பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவர் ஒரு சில காரியங்களை வாய்க்க செய்தார் என்று நமக்கு நினைப்பூட்டுகிறார். அது ஆதியாகமம் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் யோசேப்போடு கூட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு, யோசேப்பினுடைய எஜமான் போத்திபார் யோசேப்பை குறித்து நல்ல ஒரு சாட்சி கொடுக்கிறார். யோசேப்பின் தேவன் யோசேப்போடு கூட இருக்கிறார். யோசேப்பு செய்கிற எல்லா காரியம் வாய்க்க செய்கிறார் என்று யோசேப்பினுடைய அதிபதி, யோசேப்பினுடைய எஜமான் போத்திபார் சொல்லுகிற. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக ஜனங்கள் உங்களை என்னை பார்த்து, இவர்கள் ஆராதிக்கிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவளோடு கூட இருக்கிறார், குடும்பத்தோடு இருக்கிறார், சபையோடு கூட இருக்கிறார்.
இவர் செய்கிற எல்லா வாய்க்க செய்கிறார் என்று சாட்சி சொல்வார். கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க. எதை கண்டு நீங்கள் தோண்டி விடாதீங்க. அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க பேசிட்டாங்களே, இப்படி எனக்கு காரியமாக இருக்கிறதே, எதை கண்டு தோண்டு போகாதீங்க. கர்த்தரை மாத்திரம் நம்பிருங்க. அவர் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்ய போகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இனி வரும் நாட்களில் அநேக மக்கள் உங்கள் காரியங்கள் கர்த்தர் வாய்க்க செய்ய போகிறார் என்பதை அறிந்து கொள்ள போறார்கள். அது மாத்திரமல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனப்படியாக யார் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்கிறார்? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிறவர்கள், தியானமாயிருக்கிற இரவும் பகலும் இந்த வேதத்தின்படி படிக்கிற, வாசிக்கிற, கேட்கிற, ஆசை கொள்கிற, இந்த மாதிரி நடக்கிற எல்லா பிள்ளையுடைய காரியங்களும் கர்த்தர் வாய்க்க செய்கிறார். யோசுவா 1:8 இரவும் பகலும் இதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக, அப்போது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்போது புத்திமான் நடந்து கொள்வாய். உன் வழியை கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டுமா? என்னுடைய வழியை இந்த செய்தி கேட்கிற இந்த மாத்துக்குரிய வாக்குத்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருடைய வழியை கர்த்தர் வாழ்க்கையை வாய்க்க செய்யுமா? இரவும் பகலும் இந்த வசனத்தை தியானிப்போம் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் மிகவும் தெரிந்த வசனம், மனப்பாட வசனம். சங்கீதத்தில் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாக்கியம். யார் செய்வதெல்லாம் வாக்கியம்? இரண்டாம் வசனம் சங்கீதம் 1:2 கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம் வாக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஞானம், அறிவு, புக்தி, யுக்தி இவையெல்லாம் வீணாய் போயிடும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு சமூகத்தில் மண்டிட்டு அவரை கூப்பிடுகிற பிள்ளைகள், காலை மாலை அந்தி சந்தி வேலை நேரத்தை கூப்பிடுகிற பிள்ளைகள் எல்லாரோட வாழ்க்கையிலும் கர்த்தர் அவருடைய வாழ்க்கையை அவருடைய வழியை வாய்க்க செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளோ அருமையான வாக்குத்தத்தம் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, சங்கீதத்தில் அநேக வசனம் உண்டு, பழைய ஏற்பாட்டில் அநேக வசனம் உண்டு கர்த்தருடைய பிள்ளைகளே. இவையெல்லாம் சொல்ல நேரமில்லை, நீங்கள் நேரம் எடுத்து தியானிங்க. அதே சங்கீத புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் 5ஆம் வசனத்தில் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். யார் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. யாரெல்லாம் தன் வாழ்க்கையை தேவனிடத்தில் ஒப்புவிக்கிறாங்களோ, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறாங்களோ, அவர்களுக்கு அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் இல்லை, ஞானத்தில் இல்லை, அறிவு இல்லை, எதுவுமே இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்புவித்து அவரே நீ நோக்கி காத்திருக்கிற வேளையில, அவரே நம்பிக்கிற பட்சத்தில் உங்கள் வழிகளெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார். தடையெல்லாம் மாறும், வியாதிகள் குணமாகும், பலவீனங்கள் மாறும், கடன் தொல்லைகள் மாறும், கஷ்டங்கள் போகும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நினைத்த காரியத்தை கர்த்தர் கைகூடி வரப்பண்ணுவார். உங்கள் வழியை கர்த்தர் வாய்க்க செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எனவே சோர்ந்து போகாதீங்க. இந்த மாதம் முழுதும் இந்த ஆண்டு முழுதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதம் ஒரு வாக்குத்தத்தமான வசனம் சொல்லுகிறோம். அந்த வசனத்தை சொல்லி 30 நாட்களோ 31 நாட்களோ அந்த வசனத்தை சொல்லி, ஆண்டவரே நீ பேசியிருக்கிற ஐயா, இந்த மாதம் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவரே, உங்கள் வசனங்கள் தான் எனக்கு அருள் வாக்கு, மெய்வாக்கு, திருவாக்கு. அல்லேலூயா. இந்த உலகத்துல எங்கெல்லாம் ஜனங்க ஓடுறாங்க, அருள் வாக்கு சொல்லுவாங்களா?
ஓ திருவாக்கு சொல்லுவாங்களா, மெய்வாக்கு, எங்கேயும் ஓடாதீங்க. தேவ சமூகத்தை வீட்டில் உட்காந்து கொண்டு, திருச்சபையில் உட்காந்து கொண்டு அருள்வாக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, மெய்வாக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. திருவாக்குனா உண்மையான வாக்கு, மெய்வாக்குனா உண்மையான வாக்கு. அருள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அருள், அவர் தான். அவர் வாய்ந்து புறப்படுகிற வசனமெல்லாம் அருள் வாக்கு தான். அருள்வாக்கு, மெய்வாக்கு, திருவாக்கு, இவைகள் நம்புங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்புங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. திரும்ப இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் அது சங்கீத புஸ்தகம் 118ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அனுதினம் தியானிப்போமா? இந்த மாதம் முழுது தியானிப்போமா? சங்கீத புஸ்தகம் 118ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் படியாக, கர்த்தாவே ரட்சியும். ரட்சியும் என்பது விடுதலை, சுகம், அற்புதம், அதிசயம். அநேக காலை குறிக்கிற காரியம் இந்த ரட்சியும் என்ற வார்த்தை. கர்த்தர் ரட்சிக்கிற மாத்திரமல்ல, உனக்கு சுகத்தையும் அற்புதம் செய்கிற மாத்திரமல்ல, உன் காரியங்கள்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார். கர்த்தரே வாய்க்க செய்வார். எந்த மனுஷால் முடியாது, எந்த மருத்துவரால், அதிகாரிகள், ஓ அரசியல் தலைவரால் கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் ஞானம், அறிவு, புக்தி செய்ய முடியாத காரியத்தை, உன் மூளைக்கு அறிவு எட்டாத காரியத்தை வாய்க்க செய்கிறவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் மேல் நம்பிக்கையா இருப்போமா? அப்படியே கண்களை மூடி ஜெபம் சிறு ஜெபத்தை செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. 4 மாதம் அற்புதமாக அதிசயமாக கொண்ட தேவன் இந்த ஐந்தாவது மாதத்தில் சங்கீத புஸ்தகம் 118ஆம் சங்கீதம் 25ஆம் வசனப்படி கர்த்தாவே ரட்சியும், காரியத்தை வாய்க்க பண்ண வசனப்படியாக உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்வாங்க. ஓ இந்த 2024ஆம் ஆண்டு ஐந்தாம் மாதம் முதற்கொண்டு இந்த ஆண்டு முடியும் எல்லா நாட்களும், எல்லா மாதமும், எல்லா வாரமும், ஓ எங்கள் ஜூன் நாட்கள் எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்வீராக. பல ஆண்டுகளாக, பல வாரங்களாக, பல மாதங்களாக தடைப்பட்ட காரியம் மாற்றி நன்மை செய்வீராக தகப்பனே. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகள் நம்பியிருக்கட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து அதிசயத்தை செய்வீராக. நல்ல ஒரு மழை தருவீராக தகப்பனே. கோடைகால உஷ்ணத்தை மாற்றுவீராக தகப்பனே. எல்லா கொடிய வியாதிகள் கொலை நோக்கி அப்பா நீக்கணுமா ஜெபிக்க ஆண்டவரே. தேசத்தின் சாபங்கள், பாவங்கள், எங்களுடைய பாவங்கள், பாவங்கள், சாபங்கள் அக்கிரமத்தெல்லாம் மன்னித்து ராஜா எங்கள் காலையில் வாய்க்க செய்யுமா ஜெபிக்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை அப்பா வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஜெபத்தில் கலந்து கொண்ட, இந்த அதிகாலை ஜெபத்தில் வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும், ஒவ்வொரு குடும்பத்தில், ஒவ்வொரு ஊழியக்காரர்கள், பரிசுத்தவான்கள், விசுவாசிகள், வாலிபர்கள், சிறு பிள்ளைகள், முதியோர்கள் எல்லா வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் செய்வீராக ஆண்டவரே. அவருடைய காரில் வாய்க்க செய்வீராக ஆண்டவரே. பல ஆண்டுகளாக தடைப்பட்டிருக்கிறது ஆவிக்குரிய வாழ்க்கை, உலகப்புற வாழ்க்கை தடைப்பட்டிருக்கிறது. தடையில மாற்றி அவர் எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்வீராக. இரவு பகலும் உம்மை தியானிக்க, உம்முடைய வசனத்தை தியானிக்க, உம்மேல் நம்பிக்கையாயிருக்க, ஓ காரியத்தை அனுப்பணுமா ஜெபிக்க ஆண்டவரே. பெரிய காரியத்தை செய்வீராக, அற்புதம் செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக நன்மைகளை கைகூடி வர பண்ணுவீராக. இந்த ஐந்தாம் மாதம் முதற்கொண்டு வாழ்க்கை எல்லா காரியத்தும் கைகூடி வர பண்ண உம்மாலே முடியும் ஆண்டவரே. ஒரு புதிய சுகம், ஒரு புதிய பெலன், ஒரு புதிய அதிசயம் அற்புதம் நடப்பதாக தகப்பனே. ஒரு புது வாழ்வு அப்பா பிறப்பதாக தகப்பனே. புதிய உயர்வு, புதிய கையின் பிரயாசங்கள், வேலைவாய்ப்பு, உயர்வு, மேன்மை தர உம்மால முடியும் ஆண்டவரே. நாங்கள் நம்பி இருக்க கிருபை ஜெபிக்க ஆண்டவரே. எல்லா சிறைப்பும் மாற்றுவீராக, எல்லா அந்தகார கிரியையை மாற்றுவீராக, எல்லா தொய்வு சோர்வை மாற்றுமா ஜெபிக்க ஆண்டவரே. ஒரு ஆனந்த களிப்பு உண்டு பண்ணுமா ஜெபிக்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். சகல துதி கன மகிமை உமக்கையா. இயேசுவின் மூலம் ஜெபம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரே இந்த மாதம் முழுவதும் உங்கள் நாட்களில் உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்வராக. நம்பிக்கையோடு இருப்போம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா.